தாம்பரம் முடிச்சூர் ரோட்டில் அதிமுக சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி ஐம்பத்தி நான்காவது வட்ட அதிமுக சார்பில் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வட்ட செயலாளர் ஜெயரத்தினம் தலைமையில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் ஏ கோபிநாதன், பகுதி துணை செயலாளர் ஸ்டார் பிரபா எம் சி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்ட அதிமுக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, தலைமை கழக பேச்சாளர் புலவர் ராசகோபால், பகுதி செயலாளர்கள் எம் கூத்தன், எல் ஆர் செழியன், மேற்கு மாவட்ட அதிமுக பொருளாளர் பரசுராமன், பொதுக்குழு உறுப்பினர் தாமு துரைவேல் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். மேலும் இதில் நிர்வாகிகள் தஞ்சை மணி, மோகன்ராஜ், வெங்கடேசன், கடப்பேரி மாரி, கார்த்திக், தேவி, ஸ்ரீதரன், விமல் பிரியா, தன்ஸ் விஜயலதா, ராஜமாணிக்கம், போதிச்சந்தர், வளர்மதி முருகன், அரவிந்தன், பாபு, ராமு, சுசீலா, பிரசன்னா, அமுதா, சுபாஷினி, மார்க்கெட் பாபு, சைதை ராஜ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அந்த ஆட்சியின் அவலங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு முன்பு என்னவெல்லாம் வாக்குறுதிகளை அள்ளி வழங்கினார்கள், இன்றைக்கு அதனை எல்லாம் நிறைவேற்றினார்களா என்று சொன்ன இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய சகோதரி கனிமொழி அவர்கள், நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் மதுவினை ஒழிப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு மூன்று ஆண்டு காலமாக போகிறது. மதுவினை ஒழித்தார்களா என்று சொன்னால் இல்லை. அதற்கு பதிலாக மதுரையிலே பெண்களுக்காக தனி பார் திறந்திருக்கிறார்கள். சரி, இவர்தான் இப்படி வாக்குறுதி அளித்தார், அதை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வினை ரத்து செய்வதாக இருக்கும் என்று சொன்னார். இன்றைக்கு நீட் தேர்வு ரத்து செய்யப்படவில்லை. ஒரு கையெழுத்திலே நீட் தேர்வினை ரத்து செய்வோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு எண்பத்தி ஐந்து லட்சம் கையெழுத்துக்களை வாங்கிக் கொண்டிருக்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களை, ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதந்தோறும் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னார்கள். இரண்டரை ஆண்டு காலத்துக்கு பிறகு, முப்பது மாத காலத்துக்கு பிறகு இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அது கூட ஒரு கோடி குடும்ப தலைவிக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கப்படவில்லை.
இப்படிப்பட்ட ஏமாற்றக்கூடிய அரசாக இன்றைக்கு திமுக அரசு இருக்கிறது. பெரியவர்களை, ஆட்சிக்கு வந்தவுடன் இன்றைக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள், சொத்து வரியினை உயர்த்தி விட்டார்கள், பால் விலையை உயர்த்தி விட்டார்கள். போதாத குறைக்கு இரண்டு தினங்களுக்கு முன்பு பத்திரிகைகளிலே படித்திருப்பீர்கள், மதுவின் விலையையும் இருபது ரூபாய் உயர்த்தி விட்டார்கள். இப்படி அத்தியாவசிய பொருட்களின் விலையெல்லாம் உயர்ந்திருக்கிறது. அன்பு பெரியவர்களை, இன்றைக்கு கட்டுமான பொருட்களின் விலை ஆகாயத்தை தாண்டி பறந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நான்கரை ஆண்டு காலத்துக்கு முன்பு இதே தொகுதியிலே போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் இந்த நான்கரை ஆண்டு காலத்திலே உங்களை அவர் வந்து சந்தித்தாரா? ஏதேனும் திட்டங்களை இந்த பகுதிக்கு கொண்டு வந்தாரா? நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வாக்குறுதிகளை அள்ளி வழங்கிவிட்டு வெற்றி பெற்று சென்றவர்கள் மீண்டும் உங்களை திரும்பி பார்க்க முடியாத ஒரு அவல நிலை இன்றைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. மூன்றாவது முறையாக எம்எல்ஏவாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய எஸ் ஆர் ராஜா அவர்கள் இன்றைக்கு பதினைந்து ஆண்டு காலம் எம்எல்ஏ, பத்தாண்டு காலம் தாம்பரம் நகராட்சியின் தலைவர், இப்படி இருபத்தைந்து ஆண்டு காலம் அதிகாரத்தை தன் கையிலே வைத்திருக்கக்கூடிய ஒருவர் இந்த தொகுதிக்கு செய்த சாதனை என்ன என்பதனை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு அவரால் ஒரு அரசு கலைக்கல்லூரியை இந்த தொகுதியிலே கொண்டு வர முடிந்ததா? ஒரு அரசு மருத்துவ கல்லூரியினை கொண்டு வர முடிந்ததா? இல்லை ஒரு அரசு பொறியியல் கல்லூரியாவது கொண்டு வர முடிந்ததா? இல்லை ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி பகுதிகளிலே அவருடைய மேம்பாட்டிற்காக ஒரு ரெண்டு கம்பெனி, எதனையுமே செய்யாத ஒருவர் இங்கே எம்எல்ஏவாக இருப்பது எதற்காக என்பதனை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
அந்த சமயத்துல இதே கருணாநிதி எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாரு. அவர் என்ன கேட்டாருன்னா, நீங்க வந்து சப்படி நடத்த போறீங்க, இதை உங்களால் நடத்த முடியுமா, இது நூறு நாள் கூட உங்க சினிமா படம் ஓடுற மாதிரி ஓடுமான்னு கேட்டாரு. அதுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னாரு, நூறு நாள் இல்ல நூறு ஆண்டுகள் இந்த சத்துணவு திட்டம் இருக்கும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூறினாரு. அது மட்டுமல்ல, அந்த சத்துணவு திட்டத்துக்கு மத்திய அரசு உதவி செய்யவில்லை. அந்த நேரத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அங்கே இருக்கின்ற பேரறிஞர்